வவுனியா சமனங்குளம் பகுதியிலுள்ள கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்துக்குள் அத்துமீறி பௌத்த விகாரையொன்று அமைக்கப்படுவதாக தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினர் நேரில் சென்று பார்வையிட்டு உறுதிப்படுத்திய பின்னர் ஒரு ஊடக சந்திப்பினை நடத்தியுள்ளனர். அந்த சந்திப்பின் காணொலியை தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
அண்மைய நாட்களிலே வவுனியா சமனங்குளம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே அந்த வளாகத்திலே தொல்லியல் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் இடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே தொல்லியல் என்ற போர்வையிலே தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமே அங்கே இடப்பட்டிருக்கின்றது. இது எங்களுடைய நேரடியான அவதானிப்பு. குறிப்பாக சமணங்குளத்தில் இருக்கிற மக்கள், ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்டவர்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் சொல்லுகின்ற வாக்குறுதி உங்களை சமாளிப்பதற்காக மட்டும்தான். இந்த இடத்திலே ஏனென்றால் திட்டமிட்டு இதிலே நான் காட்ட முடியும். இந்த விகாரையினுடைய தோற்றம், விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் முற்றுமுழுதாக இடப்பட்டிருக்கின்றது. எச்சங்களை ஒன்றிணைந்து எச்சங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எதற்காக இவர்கள் இந்த எண்கோண வடிவிலே இந்த அமைப்பை செய்திருக்கின்றார்கள்? இந்த விகாரை கட்டுமானத்தினுடைய அடித்தளம் இவ்வாறு தான் அமையும். இது குருந்தூர்மலை போன்ற இடங்களில் இந்த வரலாறுகளை நாங்கள் ஆழமாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்றது. இது JVP அரசாங்கத்தின் காலத்திலேயும் இது மிக மோசமாக இந்த விடயம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. தமிழர் தாயகத்திலே முற்றுமுழுதாக இந்த பௌத்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த சமணங்குளத்திலே இருக்கின்ற இந்த கல்லுமலை விநாயகர் பிள்ளையார் ஆலயத்திலே இருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பும் எதிர்காலத்திலே ஒரு மிக ஆபத்தை தரப்போகின்றது. இதுல நாங்கள் விழிப்படைய வேண்டும். குறிப்பாக சமணங்குள மக்கள் இதுல தெளிவடைய வேண்டும். ஒரு சிலர் தங்களுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக, JVPயினுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக, சில தங்களுடைய அடிப்படை நலன்களுக்காக இந்த மக்களை குழப்பி இந்த இடத்துல விகாரை கட்டினால் என்ன என்ற பிரச்சனை அவர்களுக்கு பெரிய பிரச்சனை கூட அங்கே எழுந்ததாக தெரியவில்லை. இது மிக மிக ஆபத்து. உங்களுடைய வயல் நிலங்கள் பறிக்கப்படும், உங்களுடைய நிலங்கள் பறிக்கப்படும், உங்களுடைய ஜீவனோபாயம் அளிக்கப்படும். ஒரு சிறிய கோட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய கோட்டை இடுவதன் மூலம் அந்த சிறிய கோட்டையினுடைய பிரச்சனையை அந்த சிறிய கோட்டை மறைத்து விடலாம் என்ற அடிப்படையிலே தான் இன்று காலை அரச இயந்திரம் போய் அந்த மக்களை திருப்திப்படுவதற்கான சில செய்திகளை சொல்லியிருக்கின்றதாகத்தான் நாங்கள் சிந்திக்கின்றோம். இவர்களுடைய இந்த முற்றுமுழுதான செயற்பாடுகள் இந்த பௌத்த ஆக்கிரமிப்பையும் பௌத்த விகாரையும் கட்டுவதுதான். இது மிகப்பெரிய ஆபத்தை எதிர்காலத்தை ஏற்படுத்த போகின்றது. நாங்கள் அறிந்த வகையிலே இன்று காலை அந்த இடத்துக்கு விஜயம் செய்த வவுனியா மாவட்டத்தினுடைய மாவட்ட அரசாங்க அதிபர், வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உள்ளிட்டவர்கள் அங்கே சென்று அந்த மக்களை தொடர்ச்சியாக அந்த கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறாது. தொல்லியல் திணைக்களம் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். நாங்கள் சென்ற போதும் அந்த இடத்திலே தொடர்ச்சியாக தொல்லியல் திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்கள் அங்கே நின்று அங்கே வேலை செய்து கொண்டிருப்பதை நான் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இன்று காலை அந்த இடத்துக்கு விஜயம் செய்த தொல்லியல் திணைக்களம் உட்பட்ட அந்த மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உபாலி உள்ளிட்டவர்கள் அங்கே சென்று தொடர்ச்சியாக அந்த கட்டுமானம் நடைபெறா என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இவ்வாறான வாக்குறுதிகள் தான் தமிழர் தாயகத்திலே இன்று விகாரைகளாக உருவம் பெற்றிருக்கின்ற அல்லது எழுந்து நிற்கின்ற இடங்களிலே சொல்லப்பட்ட வாக்குறுதிகள்.